அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களாய உங்களுக்கு இந்த ராகு கேது மற்றும் குரு பெயர்ச்சி மூலம் அமைய உள்ள பலன்கள் பற்றி காண்போமாக. உங்களின் ராசிக்கு தைரியம், பேச்சு வல்லமை, சகோதரத்துவம், சுகபோகம் போன்ற பாவத்தில் ராகு அமர்ந்தும் திரிகோணம், பிதிர்ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம், கடவுள் பக்தி, குரு உபதேசம், உயர்கல்வி ஸ்தானம், பிரயாணம் அளிக்கக்கூடிய பாவத்தில் கேது நின்றும் ராசிநாதனாகிய இயற்கை தேவகுருவாகிய தனகாரகன், புத்திரகாரகன், பிரபுத்துவம் அளிக்க வல்ல குரு பகவான் கேந்திர பாவத்தில் அமர்ந்து முறையே 11, 1, 3 என்ற பாவங்களை தன் பார்வையால் சோபலன்களையே நிர்ணயம் செய்ய ஏதுவாக உள்ளார். குடும்பத்தில் உங்களது அணுகுமுறை மிகவும் போற்றத்தக்க வகையில் அமையும். குடும்ப முன்னேற்றம் மிகவும் உறுதியாக, திடமாக, மிக நிதானமாக முன்னேற்றம் பெறும். உங்களின் வார்த்தைக்கு மற்றவர்கள் மகுடி இசைக்கு கட்டுண்ட நாகம்போல் இருப்பார்கள். தனகாரகன் ராசியை பார்வையிடுவதால் தனலாபம் விருத்தி அளிக்கும். வாக்கு வன்மை தெளிவாகவும் தைரியமாகவும் பேச்சு வல்லமையுடன் திகழ்வீர். குடும்ப ஒற்றுமை தழைத்தோங்கும் விதம் செயல்படுவீர்கள். வலது கண்களில் சிகிச்சை எடுத்துக்கொள்ள நேரிடும். ராசியாதிபதி கேந்திர பாவத்தில் நின்று ராசியை பார்வையிடுவதால் அறிவு, ஆற்றல், திறமை நன்கு புலப்படும். சகோதர பாவத்தில் சகோதர பாவாதிபதி பூர்ண பலம் பெற்ற ராகு இணைவுடன் குருவின் பார்வை பெற்றதும் பலத்துடன் விளங்குவார்கள். நல்ல அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு, சகோதர சகோதரிகள் ஒற்றுமை, அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பது என்ற உன்னத பலன்களுடன் திகழ்வீர்கள். கலைகள், இசை, ஆர்வம், தெய்வீக சிந்தனை, மதப்பற்று, பொது சேவை, வெகுஜன சிநேகம், பந்துக்களால் மதிக்கப்படுதல் போன்ற நற்பலன்கள் உண்டாகும். மாத்ரு பாவாதிபதி களத்திர பாவத்தில் கேந்திர பலம் பெற்று இரு பாவகிரகங்களை பார்வையிடுவதால் தாய் வழி உறவுகளில் மனசஞ்சலம், நம்பகமற்ற உறவுகள், தாயாரி உடல் பாதிப்பு போன்ற விரயங்களை தவிர்க்க முடியாது. தைரிய வீரிய போக பேச்சு வல்லமை அளிக்கக்கூடிய பாவத்தில் அமர்ந்து சனி இணைவுடன் உங்கள் குணத்தை நோக்குவதால் ராகு என்ற பொல்லாகிரக சாரபலன் உங்களுக்கு சாதகமாகவே பலனளிப்பார். காரணம் இல்லாமல் எதுவும் நடந்துவிட முடியாது என்பதும் கீதாச்சாரம் சரத்து போல் எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்க உள்ளதோ அது நன்றாக நடைபெறும். இதை உட்கருத்து கிருஷ்ண பரமாத்மாவின் வாக்கு சாதுரியத்தை பறைசாற்றுகின்றது. நானின்றி எதுவும் உன்னில் இருந்து நானே உன்னை இயக்கச் செய்கிறேன் என்பதே ஆகும்.
நான் ஒரு முறை சொன்னால் சொன்னதுதான், மறுமுறை நானே அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட மாட்டேன் என்ற ரீதியாகத்தான் நீங்கள் காரியங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து வருவீர்கள். குழப்பம் கொள்வதை தவிர்க்க வேண்டும். கனவு தொல்லைகள் கனவுகளில் இனம் பிரியாதவற்றை உணர்வீர். அமைதியா ஆழ்கடல் முத்து போல் நிதானித்து சிந்தித்து நுணுக்கங்களுடன் ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக செயல்படவும் முனைவீர்கள். பெரியவர்களிடம் உங்களின் சந்தேகங்களுக்கு விடை காணச் செய்து கொள்வீர்கள். உள்ளத்தில் உங்களது உதட்டிலே வந்ததா, உதட்டிலே வந்தது உள்ளமே நினைத்ததா என்ற கவிஞரின் கூற்றுப்படி உங்களது மனம் எனும் ஓடம் ஓடிக்கொண்டே இருக்கும் கடிகாரமுள் போன்று. பிள்ளைகளால் பெரிதும் மதிக்கப்படுவீர்கள், போற்றப்படுவீர்கள். அவைகளின் தேவைகளை குறிப்பறிந்து அவற்றை செயல்களில் புகுத்தி கொண்டு கொடுக்க தவற மாட்டீர்கள். பிள்ளைகளை அனைத்து செயல்பாடுகளுக்கும் முற்றுதுணையாய் நண்பனாய் இருந்து வழிகாட்டி அவர்களின் மேன்மையை உய்யச் செய்வீர்கள். கல்வித்தரம் உயரும். அவர்கள் விரும்பும் கல்வி தகுதியை வளரச் செய்து ஒரு சிறந்த மனிதராகவும் தந்தையுமாகவும் செயல்பட்டு வருவீர்கள். பூர்வ புண்ணியம் எனப்படும் மூதையர்கள் மூலம் கிட்ட வேண்டியவைகளை கிட்டும். சிறு விரயங்கள் தன விரயங்கள் செய்ய வேண்டிய நிலையும் காணப்படுகிறது. தந்தை வழி உறவுகளிடம் கூடுதல் கவனமுடன் பழகுவதே சாலச் சிறந்தது. சட்டென முன்கோபம் தோன்றும். உணர்ச்சி வயப்படுவீர்கள். எதிலும் பற்றுதல் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் சிறுக சிறுக நிறைவேறும். கணவன் மனைவி உறவில் தாம்பத்தியம் நன்றாக மிளிரும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து கெட்டுப்போவது இல்லை என்பது உண்மையாகும். அதன் விதமாக அமையும். குடும்ப முன்னேற்றம், புகழ், கௌரவம், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு சிறப்பு பெறும். சிறப்பு பெறும் விதம் அமைத்துக் கொள்வதில் சிறந்த வல்லுநர்களாக ஆவீர். தலைபாரம், உடலயர்தி, மனச்சோர்வு, தூக்கமின்மை போன்ற பிணிகளும் உணவு முறையில் ஊட்டச்சத்து குறைபாடுகளால் அவஸ்தைகளும் உண்டாகும். வீட்டு உணவு முறையை கடைபிடிப்பது, சரியான நேரத்துக்கு உணவு உட்கொள்வதை கடைபிடித்து வந்தால் பல சங்கடங்கள் அகன்று தெளிவு உண்டாகும் விதம் பலன் ஏற்படும். தர்ம சிந்தனை தழைத்தோங்கும் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ், கௌரவம், பதவி உயர்வு, உழைப்புக்கு தக்க உயர்வு, அனைவராலும் மதிக்கப்படுதல், போற்றப்படுதல், கூடுதல் பணி சுமைகளையும் இன்ப சுமைகளாக கடமை தவறாது செய்து முடித்தல் என்ற நற்பலன்களே உண்டாகும். தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்தி ஆக்கப்பூர்வமான சிந்தனை செயல்பாடு மூலம் அபிவிருத்தி கொள்வீர்கள். பொதுவாக இந்த ராகு கேது மட்டுமல்லாமல் உங்களின் ராசிநாதன் குரு பெயர்ச்சி மூலம் இதுவரையில் ஏற்பட்டிருந்து வந்த தடைகள் அகன்று பூர்ண சந்திரனை கண்டு அள்ளி மலர்வது போன்று உங்களை வாழ்க்கை தரம் உயர்வு கொள்ள உள்ளது. ஒழுக்கம், நேர்மை, பணிவு, பண்பு, பொறாமை போன்ற பஞ்ச தத்துவ சாத்வீக குணங்களை பெற்றுள்ளதால் மேன்மை தரும் பலன்களே அமைகிறது. பெண்கள் கற்றறிவு, பணிவு, திடமான சிந்தனை, தெளிந்த தயாள குணம், முரட்டு பிடிவாதம் நிலைகளில் நிழலை நிஜமாக்க இயங்கும் எண்ணம் இவற்றால் சிறு தடுமாற்றம் ஏற்படினும் சந்தர்ப்ப சூழ்நிலை, குடும்பத்தின் நிலைப்பாடு, குடும்ப வளர்ச்சி, கௌரவத்திற்காக தன்னை தயார் செய்து கொள்ளுதல், பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்தல், சிக்கனம் கடைபிடித்தல், வீண் விரயங்களை தவிர்த்தல் போன்ற ஒப்பற்ற குணங்களோடு திகழ்பவர்களாக காணப்படுகிறீர். பணி சுமைகளை அலட்சியம் கொள்ளாமல் அன்றன்று செய்யப்பட வேண்டியவற்றை செவ்வனே சிறக்கச் செய்து வருவதால் உங்களின் மதிப்பு மேலும் கூடுதலாகும். எதிர்பார்ப்புகளை மெல்ல மெல்ல பகலவன் பிரகாசிப்பது போன்று நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உத்தியோக பெண்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படும். மதிப்பு, மரியாதை, புகழ், உயர்வு மற்றவர்களால் மதிக்கப்படுவதால் மற்றவர்களின் கவனம் தன்பால் ஈர்க்கும் வண்ணம் செயல்களை சிறக்கச் செய்தல் ஆகியவை நற்பலன்களை உண்டாக்கும். அரசியல்வாதிகளுக்கு பாராட்டு வண்ணம் தகுதி உயர்வு, பதவி உயர்வு, எதிரிகளை ஜெயம் காணுதல் உண்டாகும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் நாகர் பூஜை, மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு தரும்.